ஊரக வளர்ச்சித்துறை, அதாவது யூனியன் ஆஃபீஸில் பதிவரை எழுத்தர், அதாவது ரெக்கார்ட் கிளர்க் அப்படின்ற போஸ்ட்டுக்கு ஆல்ரெடி நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன். அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க அந்த ஒரு இன்டர்வியூவில். இது எனக்கு வந்த இரண்டாவது அழைப்பு கடிதம். அந்த ஒரு இதில் எனக்கு எந்த ஒரு இன்டர்வியூமே கண்டக்ட் பண்ணவே கிடையாது. ஒன்லி சர்டிஃபிகேட் மட்டும் வெரிஃபை பண்ணாங்க. அது அதாவது அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணதை இந்த ஒரு லெட்டரில் மென்ஷன் பண்ணி அடுத்த ஸ்டேஜில் நாங்கள் என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்ற இந்த லெட்டரில் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணி அமுச்சு விட்ருக்காங்க. இந்த லெட்டரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகில் கல்லல் யூனியன் ஆஃபீஸில் காலியாக இருக்கிற அந்த ரெக்கார்ட் கிளர்க் அப்படின்ற போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கீங்க. உங்களுடைய விண்ணப்பத்தை நாங்கள் பரிசீலித்தோம். அதுக்கப்புறம் மேற்படி பார்த்தோம்னா உங்களுக்கு வாசிக்க தெரிஞ்சிருக்கா, எழுத தெரிஞ்சிருக்கா, மிதிவண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கான்னு நாங்கள் செக் பண்ண போகிறோம். அதனால் கல்லலில் இருக்கிற சாந்திராணி மெட்ரிக் மேல்நிலை பள்ளிக்கு நவம்பர் ஒன்று சனிக்கிழமை பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை நடைபெறுது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் உங்களால் வர முடியலை அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். வரும்போது இந்த அழைப்பு கடிதத்தை கண்டிப்பாக கொண்டு வரணும். அழைப்பு கடிதம் இல்லை, பட் நான் அப்ளை பண்ணியிருந்தேன், நான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்திருந்தேன்னு யாராச்சும் அப்பியர் ஆனீங்கனாலும் உங்களுக்கு இந்த தேர்வுக்கு அனுமதிக்கப்பட மாட்டாங்க. ரொம்பவே இம்பார்ட்டன்ட், இந்த அழைப்பு கடிதம் வந்திருக்கிறவங்க மட்டும்தான் நம்மளுடைய இந்த ஒரு ஸ்டேஜுக்கு அப்பியர் ஆக முடியும். அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பயணப்படி ஏதும் வழங்கப்பட மாட்டாது, விண்ணப்பதாரர் மட்டும்தான் வர வேண்டும், யாரும் வந்து உடன் வரக்கூடாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அழைப்பு கடிதம் யாருக்கெல்லாம் வந்திருக்கு, வர்றதுக்கு டிலே ஆனாலும் நீங்களாக யூனியன் ஆஃபீஸில் அப்பியர் ஆகியும் கேட்கலாம். இன்கேஸ் இன்றைக்கி தான் உங்களுக்கு வருது கையில், இந்த மாதிரி டைம் டிஃப்ரெண்ட்டில் பதினேழாந்தேதி வருது, உங்களுக்கு அன்னைக்கு தான் இன்டர்வியூன்னு போட்டிருந்தா உடனே யோசிக்காமல் பிடிஓ சார்கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், சார் இந்த மாதிரி எனக்கு இன்றைக்கி தான் கையில் ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூவும் போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி இன்டர்வியூக்கு இன்றைக்கி இன்றைக்கே வந்து நிறைய பேர் அட்டன் பண்ணாமல் இருக்காங்க. அப்படி அட்டன் பண்ணாமல் இருக்காதிங்க. ஏன்னா எனக்கே அப்படி தான் டிலே ஆகி வந்துச்சு. டிலே வந்துச்சுன்னா நம்ம மேலே தப்பு கிடையாது. யூனியன் ஆஃபீஸில் போய் கேளுங்க, என்ன என்ன ரீசன்னால் இப்படி டிலே ஆகுதுன்னு கேளுங்க. அதுக்கு மேலே அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா அடுத்த ஸ்டெப் எடுக்கலாம். இதுக்கு அடுத்த வீடியோ நான் அட்டன் பண்ணிவிட்டு உங்களுக்கு போடுறேன், என்னெல்லாம் ப்ரொசீஜர் கண்டக்ட் பண்ணுறாங்க, எப்படிலாம் செலக்ட் பண்ணுறாங்க, என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குதுன்னு. என்னால் அங்கே போய் வீடியோ எடுக்க முடிஞ்சாலும் நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக வரும்.